Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிக்கு என்ன பேசுறது, யார் முகத்திலையும் முழிக்க முடியாம பழனி ரொம்ப ரொம்பவே குற்ற உணர்ச்சியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே அங்க வராங்க, பயங்கர கோவப்பட்டு வராங்க. அங்க சுகன்யா, என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் பாத்தியா எப்படிப்பட்டவன்றது உனக்கு இதுல இருந்தே புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். சும்மா தேவையில்லாம என்கிட்ட வாழ ஆட்டுற வேலை வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேற நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இதை கேட்டதோ என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம, சி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என் மேல வந்து இப்படிப்பட்ட வேலையை வந்து கலங்கத்தை சுமத்திருக்கேன், உன்னால மனுஷனா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. போதும் போதும் நிறுத்து, இந்த சும்மா சென்டிமெண்ட் பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், என்கிட்ட கொஞ்சம் நீ உஷாராவே இருக்கணும், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, நான் என்னனாலும் எப்படினாலும் பேச்சை மாத்தவ, என்கிட்ட எல்லாம் உன் வேலையை காட்டாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சுகன்யா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ உடனே பழனி வந்து இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதை நினைச்சு எனக்கு அந்த அளவுக்கு கோவமா வருது, ஆத்திரமா வருது, என் மேல நான் ஏன் இப்படி இருக்கேன்றது என்னாலே புரிஞ்சுக்க முடியலையேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு ராஜியும் அதே மாதிரி மீனாவும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்க பாருங்க சித்தப்பா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, சுகன்யா அத்தாச்சி தான் இப்படி பண்ணியிருப்பாங்கன்றதுல எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி மீனாவும் ராஜியும் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.